Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி மல்லி துவையல். Nagercoil சைடில் மல்லி துவையல்னு சொல்லுவாங்க, மல்லி சம்மந்தினியும் சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சாதத்தில் விட்டு பிசைஞ்சு சாப்பிட சமயம் வேறு கூட்டோ குழம்போ எதுவும் தேவையில்லை. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா போதும். இது கட்டு சாதத்து கூடயும் வச்சு கட்டி எடுத்துகிட்டு போகலாம். தயிர் சாதம், பழைய சாதத்து கூட அருமையாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். நான் மூணு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த டேபிள் ஸ்பூனுக்கு தான் எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, நாலு காஞ்ச மிளகாய், மூணு பல்லு பூண்டு, மூணு சின்ன வெங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இவ்வளோ தான் தேவை. நம்ம இப்போ எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். கடாய் வச்சு காஞ்சதும் நாலு காஞ்ச மிளகாய், மூணு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதையும் போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். அதாவது நல்லா வாசனை வரும் வரைக்கும் வறுத்து எடுக்கணும். கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா தீஞ்சு போகக்கூடாது. நல்லா செவந்து நல்லா வாசனையாட்டு வரும். பாருங்கள், நல்லா வாசனை வந்துட்டு இப்போ எடுத்து பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த உடனே உடஞ்சியும் வரும். இப்போ ஒரு சின்ன கொத்து கருவேப்பிலையை போட்டு அதையும் ஒரு நிமிஷம் நல்லா லேசாக வறுத்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் வறுக்காண்டா. இதை எடுத்து ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சி எடுக்கலாம். முதல்ல இவ்வளோ தான் அரைச்சி எடுக்கணும். அரைச்ச பிறகு தான் தேங்காய் எல்லாம் சேர்க்கணும். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட புளி, மூணு பல் பூண்டு, மூணு வெங்காயம், மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், அரை டீஸ்பூன் உப்பு, இவ்வளவும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். ரொம்ப நைஸானி அரைக்க வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு குறை குறைன்னு இருக்கணும். பாருங்கள், இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். நம்ம உருட்டி எடுக்கணும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கட்டு சோ சாதத்து கூட கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், உருட்டி எடுத்து ஒரு சின்ன பவுலில் வச்சுருவோம். இதை சுடு சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.